Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. ஒரு மிகப்பெரிய தலைவர் mgr அவர்களுடைய வீடை பார்க்கறதுக்காக சென்னைக்கு வாரார். அவர் யாருன்னா மலேசிய சுல்தானை சேர்ந்த குடும்பம் ஒன்று வருது. இந்தியாவுக்கு சுற்றுப்பயணமாக வந்தவர்கள் மலேசியாவில் ஏகப்பட்ட லட்சக்கணக்கான தமிழர்கள் வாழக்கூடிய நிலையில், மலேசியாவில் தமிழர்களை தாண்டி சீனர்கள் வாழக்கூடிய நாடு, மலேயா மக்கள் வாழக்கூடியவர்கள், அப்படியே பக்கத்தில் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய அங்கும் வாழக்கூடிய லட்சக்கணக்கான தமிழர்கள். அந்த நாட்டில் பணத்தில் தமிழ் சொல் இருக்கும், பணம் என்கின்ற வார்த்தை தமிழில் இருக்கும், பாஸ்போர்ட் என்பது கூட தமிழில் இருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த நாட்டின் ஆட்சியாளர்களை நிர்ணயிக்கக்கூடிய நிலையில் தமிழர்கள் இருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமானது. தமிழ் குடியை சார்ந்தவர்கள் ஜனாதிபதியாக கூட வந்திருக்கக்கூடிய அங்கே வாய்ப்பு. இன்றும் தமிழர்கள் அங்கே ஆளுமையோடு இருக்கிறார்கள். தமிழ் பத்திரிகை வருகிறது, தமிழ் தொலைக்காட்சி இருக்கிறது, தமிழோட வானொலிக்கு இருக்கிறது, தமிழில்தான் நிச்சயம் பேசப்படக்கூடிய கட்டமும் அரசு இதழில் தமிழில்தான் அச்சடிக்கக்கூடிய நிலை இருக்கிறது, எல்லாம் தெரியும். அப்படி என்றால் அப்போ தமிழ்நாட்டு அரசியலும் மலேசியா சிங்கப்பூர் அரசியலும் இணைந்து இருக்கும். இலங்கையில் இருப்பதைப் போல, ஈழத்தில் இருப்பதைப் போல, சீசல்ஸில் இருக்க போல, மாலத்தீவு தென்னாப்பிரிக்காவில் இருப்பதைப் போல ஏகப்பட்ட நாடுகள் அதிகாரப்பூர்வ மொழியாக இருக்கு இல்லையா? அப்போ வந்து எப்படி இருக்கும், தமிழர்கள் இருக்காங்களா அங்கே பூர்வ குடியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் சென்னை வருகிற பொழுது நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய தலைவர்களோட வீடுகளுக்கு போவாங்க. அந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்க போயிருக்காங்க. அதுதான் நான் செய்தியாக சொல்கிறேன். இப்போ முதல்ல mgr வீட்டுக்கு போகிறாங்க. mgr அப்போ வெளியே போயிருக்கிறார். அவருடைய உதவியாளர்களும் உறவினர்களும் வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வந்துட்டு சென்னையில் இருக்கக்கூடிய தி நகரில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா ஒரு குறுக்கு மெயின் தெரு போகுது, ஒரு பார்க் இருக்குது. பார்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறுக்கு சந்து போகுது. அதில் ஒரு குறுக்கு சந்து உள்ளே போகுது. அதுல தான் mgr வீடு இருக்குது. ஒரு இரண்டாவது மூன்றாவது வீடு நான் போயிருக்கிறேன். அந்த வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன். முழுமையாக நான் சுற்றி பார்த்துருக்கிறேன். இதெல்லாம் ஒரு சின்ன பாதை அப்படி நெடுக்க போகும். உள்ளே போயிட்டு பார்த்தா ஒரு வண்டி மட்டும் இருக்குது. உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போயிட்டு பார்த்தா ஒரு கேட் ஓப்பன் பண்ணால் உள்குடி பாதை வந்து மாடி இப்படி ஏறும். ரொம்ப ஒடுகலான பாதை இருக்குது. பார்த்துட்டு போய் அங்கே உள்ள ஒரு பெரிய ஹால் இருக்கும். எம்ஜிஆரோட பெட்ரூம் வந்து சின்ன ஒரு பெட்ரூமாக இருக்கும். நீங்கள் நம்பவே முடியாது. இன்றைக்கும் அது வந்து அருங்காட்சியகமாக இருக்குது. எல்லாரும் போய் பார்க்கலாம். ஒரு மாபெரும் மக்கள் தலைவர் வாழ்ந்த வீடு இவ்வளவு சிறிதாக இருக்கும். இதை பார்க்க நம்பவா முடியுது, இது mgr இந்த வீட்டிலா வாழ்ந்தார் அப்படின்னு சுல்தான் குடும்பத்தினர் ஆச்சரியப்பட்டிருக்கிறாங்க. இல்லை இது இல்லை அப்படின்னா ராமாவரத்தில் ஒரு பெரிய தோட்டம் இருக்குது என்று சொல்கிறார்களே அப்படின்னு சொல்லி கூட இருக்கிறவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. ராமாவரம் தோட்டத்துக்குள்ளே காம்பவுண்டு விரியுது, உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா அதே முதல் மாடியில் வந்து வெறும் 300 சதுர அடியில் தான் மொத்தமே.
இதுதான் mgr இருக்கக்கூடிய வீடுன்னு அவங்களுக்கு எவ்வளவு பெரியதாக இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கணும். எம்ஜிஆருங்கிறத வந்து பார்க்குறாங்க, சின்ன ஒரு இதுதான், ஒரு பெரிய விசாலமான எந்த இதுவுமே கிடையாது. இடம்தான் கொஞ்சம் பெருசாக இருக்கே தவிர அவர் தங்கியிருக்கும் அறை மிகச்சிறியதாக இருந்தது. பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சிருந்தாங்க. நாம் பிரமித்து பார்க்கக்கூடிய ஒரு தலைவர், திரைப்படங்களில் மிகப்பெரிய மக்கள் மனதை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய ஒரு தலைவர், இப்படிப்பட்ட ஒரு சின்ன பிள்ளை எல்லாருக்கும் சாப்பாடு போடுவான்னு சொல்கிறாங்களே, எல்லாம் அப்படி கேட்குறோமே, நாங்கள் கேள்விப்பட்ட இடத்தில் வந்து mgr அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி வராங்க. அவர்கள் மக்களோடு மக்களாக வாழ்ந்ததால், மக்களின் பிரச்சனைகளை உணர்ந்ததால், அன்றாடம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு அரசியலுக்குள் நுழைந்து சினிமாவிற்குள் நுழைந்து சம்பாதித்த பணத்தை மக்களுக்கும் பங்கிட்டு கொடுத்த ஒரு தலைவராக இருந்ததுனால அவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படி இருந்தது. ஆளை பார்த்தா பயங்கர பர்ஃபெக்டாக இருப்பார். விலை உயர்ந்த வேட்டி சட்டை சந்தன கலர் ஜிப்பா போட்டிருக்கக்கூடிய அந்த தலைவர் வந்து 1983ஆம் வருடம்தான் அந்த உடையை வெள்ளை கலருக்கு மாற்றுறார். அது வரைக்கும் சந்தன கலர் ஜிப்பா தான் போட்டிருப்பார் அவருடைய. அப்போ இந்த காட்சிகள் இருக்கு இல்லையா, நம்ம வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய காட்சி வீட்டுக்குள் நுழைந்து பார்த்தீங்கன்னா உள்ளே தெரிஞ்சு போயிடும். ஒரு மனிதனோட உண்மையான உருவத்தை தெரியணும்னா, ஒரு மனிதனோட உண்மையான உள்ளத்தை பற்றி தெரியணும்னா நீங்கள் ரெண்டு விஷயத்தை ஒன்று செய்யலாம். ஒன்று அவர் போடுகிற செருப்பு, இன்னொன்று அவர் போடுகின்ற உள்ளாடை. இந்த ரெண்டு தரம் என்ன இருக்குதோ, தரம்ங்கிறது நான் சொல்கிறது குவாலிட்டிங்கிறது, நீங்கள் விலையை பற்றி சொல்லாதீங்க, சுத்தத்தை பற்றி சொல்கிறேன். அதுதான் அந்த மனிதனோட இயல்பு. அப்போ அதே இது ஒரு பெண்ணை பற்றி தெரியணும்னா அந்த அறை எப்படி இருக்கணும்னு கேட்டால் சமையலறை எப்படி இருக்குன்னு பார்க்கணும், இல்லைன்னா அந்த வீட்டு பாத்ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அப்படின்னா தான் அந்த பெண்ணோட சமையல் எப்படிப்பட்டது இருக்குன்னு. இந்த ரெண்டும் சுத்தமாக இருந்துச்சுன்னா எல்லாமே இருக்கும். ஒரு மனிதன் தன்னுடைய படுக்கை அறையில் புத்தகங்களோடு அவர்களுடைய வாழக்கூடிய ஒரு சூழல் இயற்கையில் இருந்ததுன்னு சென்றால் அவன் கல்வியில் இருக்காங்கிற ஒரு இதை பார்த்துக்கலாம். இதுதான் இயல்பாக உலக அளவில் இருக்கக்கூடிய தலைவர் பார்க்கும். சரி, இப்போ mgr வீடு தான் அப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டால் கலைஞர் வீடும் அப்படித்தான் இருக்கும். கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது தான் இருக்கும். நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுகிறோம் இல்லையா, பெரியார் வீட்டுக்கு போங்க. பெரியார் வீட்டுக்கு போனாலும் மிக சுருக்கமான அந்த இல்லத்திற்கு நான் சென்று இருக்கிறேன். காஞ்சியில் அண்ணா வீட்டுக்கு போங்க, நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணா வீட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள்லாம் அழுதுருவீங்க. என்ன சொல்கிறீங்க, இந்த வீட்டிலேயே அண்ணா இருந்தார், முதலமைச்சரான போது கூட அந்த வீட்டில் தான் இருந்தார். தலைவர்கள் எப்படிப்பட்ட வீடுகளில் வாழ்ந்திருக்காங்கிறத நினச்சி பாருங்க. இன்றைக்கும் சென்னையில் அப்படியே தானே இருக்குது. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் வாழ்ந்த வீடு பிரம்மாண்டமானது.
இன்னைக்கு போன தேர்தல் வரைக்கும் கட்சியில் ஆரம்பித்து நிற்கக்கூடிய நடிகர் விஜய் இன்னைக்கு காமராஜர் பிறந்த நாளைக்கு வந்து மாலை போட வாரார். திரும்பி கூட பார்க்கல, அப்படியே கொண்டு வராங்க. ஒரு தட்டில் ஒரு மாலை இருக்குது, தூக்கி அப்படி வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் காமராஜர் வாழ்ந்த வீடு, அவர் பிறந்த வீடு சின்ன வீடு விருதுநகரில் இருக்குது, பார்த்துருக்கோம், ஒரு குறுக்கு தெருவுக்குள்ளே இருக்கும். ஆனால் அவர் வாழ்ந்த வீடு நினைவில்லம் தீநகரில் இருக்குது, போய் பாருங்கள், அரண்மனையை போல் விசாலமாக இருக்கும். அண்ணாமலையை விட போய் பாருங்கள், இன்னைக்கு பனையூர் பக்கத்தில் ராமதாஸ் பையன் அன்புமணி அவர்களோட வீடை போய் பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்கும். எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய, எல்லா தேர்தலையும் நிற்கக்கூடிய சீமானோட வீடு வெறும் இப்போ மாதம் 4 லட்ச ரூபா தான் செலவழிக்கிறார். பாவம், அவ்வளோ ஒரு சின்ன வீட்டில் தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் அன்று கோடிக்கணக்கான மக்களின் உள்ளம் கவர்ந்து கோடியான கோடி சம்பாதித்த மக்கள் தலைவர் mgr அவர்களுடைய வீடு வந்து ரொம்ப சிறுசாக அந்த படுக்கை அறை பாட்சியை கண்டு மலேசிய சுல்தான் குடும்பத்தினே அரண்டு போனார்கள்னு சொல்லியிருக்கு. மறுமலர்ச்சி திமுகவோட பொதுச்செயலாளர் அவர்களுடைய வீடு வந்து நான் 1993 காலகட்டத்தில் இருக்கும்போது அந்த சர்க்கிள் இருக்கு இல்லையா, அண்ணா நகர் பார்க் இருக்குல்ல, பூங்கால டவர், அதை ஒட்டி அந்த வாசலில் தான் வீடு, சின்ன வீடாக தான் இருக்கும். அது இப்போ இருக்க வீடு கூட பாருங்கள், அந்த பார்க்கில் 12th main ரோட்டில் இருக்கும். அது வந்து சின்ன ஒடுக்கமான வீடாக தான் இருக்கும். ஒரு கார் நிற்கும், பார்க் அவ்வளோதான், வாசலில் தான் எல்லாமே நிற்கணும். அந்த வீட்டுக்குள்ளே ஒரு கார் தான் போகும், வேறு எதுவும் போக முடியாது. சாதாரண சின்ன எளிமையான வீடாக தான் இருக்கும் அவங்க வாழுகின்ற வீடுகள் எல்லாம். அவங்கெல்லாம் அந்த கால மனிதர்கள். சமீபத்தில் கட்சியை ஆரம்பித்து சமீபத்தில் வந்து வாக்கெடுப்பு அரசியலில் உள்ளே வந்தவர்கள், தேசிய கட்சியில் உள்ளே வந்தவர்கள், மிகப்பெரிய மாட மாளிகைகளில் வாழ்ந்து கொண்டு அவர்கள் மக்கள் எளிதில் சந்திக்க முடியாத ஆளாக இருக்காங்க. அவங்க பயணிக்கக்கூடிய வாகனங்கள் பல லட்சக்கணக்கான ரூபாயில் இருக்கக்கூடிய மதிப்புள்ள வாகனங்களாக இருக்குது. அவர்கள் எப்படி மக்களோடு பயணிக்க முடியும் அப்படின்னு இன்றைக்கி நீங்கள் அன்றைக்கு இருக்கக்கூடிய உச்சாதியில் இருக்கக்கூடிய தலைவர்களே வந்து மக்களின் பிரச்சனையை அறிந்து அவர்களோடு அவர்களாக இருக்கக்கூடிய அந்த காட்சியைத்தான் நாம் பார்த்தோம். இன்றைக்கி அந்த நிலைமையெல்லாம் இல்லவே இல்லை. டோட்டலாக பொலிட்டிக்கல் சேஞ்ச் ஓவர் நைட்டில் மாறின மாதிரி தற்காலத்தில் இருக்கக்கூடிய இந்த 10 ஆண்டுகளில் இருக்கக்கூடிய தலைவர்களோட வாழ்க்கை முறையே மாறி போயிடுச்சு. அதனால தான் சாத்தூர் கூட்டத்தில் வந்து பத்திரிகையாளர்கள்லாம் சொன்னாங்க, ஒரு இதில் இன்னும் வைகோ அவர்கள் அப்டேட் ஆகலைங்கிற மாதிரி சொன்னாங்க. ராமதாஸ் அவர்களுக்கு வயதாகிவிட்டது அப்படின்னு சொல்லி அவர் பையனே சொல்கிறார். உண்டான கேட்சியில் வந்து நீங்கள் அரசியல் எங்கே போய்கொண்டு இருக்கிறது என்கின்ற நிலையில் இருக்கிறவர்கள் இன்று இருக்கக்கூடிய ராமாவரம் தோட்டத்திற்கும் நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணா அவர்களுடைய வீட்டுக்கும் ஈரோட்டில் இருக்கக்கூடிய தலைவர் தந்தை பெரியார் அவர்களுடைய வீட்டுக்கும் போய் பார்த்து விட்டு வரட்டும்.
முதல்ல கட்சி தலைமைகள் எளிமையை கற்றுக்கொள்ள வேண்டும். ஜெயலலிதா பீரியடில் எல்லாம் மாறுச்சு. அந்த அம்மா ஒரு நடிகையாக இருந்த அரசியலுக்குள் வந்ததுனால அவங்களுடைய பொலிட்டிக்கல் சேஞ்ச் வந்து அவங்களோட டோட்டல் லைஃப் ராயல் லைஃபாக அது மாறினதுனால அது வீட்டுக்கு பாதுகாப்பு இதெல்லாம் வந்துச்சு. நான் 91இல் அந்த அம்மா முதலமைச்சராக இருக்கும்போது நான் சென்னையில் தான் இருக்கிறேன். அந்த ஏரியாவுக்குள்ளே உள்ளே நுழைய முடியாது, தடுக்கப்படும். ஜெயலலிதா அவர்கள் வெளியில் வரணும்னு சொல்லியாச்சுன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ரோடு பிளாக் செய்யப்படும். அங்கங்கே அங்கங்கே உட்காந்துருப்பாங்க. நாங்களாம் டூ வீலரில் போகும்போது சந்து பந்தெல்லாம் உள்ளே கூடி போய் போவோம், மற்ற இதெல்லாம் வர முடியாது. ஆனால் இன்று அந்த நிலைமை மாறி இருக்கிறது. இந்த காட்சிக்கு பிறகு மாறி இருக்கிறது. அதற்கு அந்த காட்சியினால் ஜெயலலிதா அவர்களே ஆட்சி இழக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவானது. தலைவர்களுடைய வீடுகளும் தலைவர்கள் சந்திக்கக்கூடிய அன்றாட மக்களை எளிதாக சந்திக்கக்கூடிய வகையில் அமைந்திருந்தால் அவர்களுடைய ஆட்சித்திறனும் அவர்களுடைய கட்சியின் கட்டமைப்பும் மிக எளிதாக இருக்கும் என்பதற்காகத்தான் MGR அவர்களின் வீட்டை கண்டு அதிர்ச்சி அடைஞ்சது மலேசியா குடும்பம். அவங்க போய் அங்கே போய் மலேசியாவில் எழுதக்கூடிய பத்திரிகையில் இருக்கக்கூடிய செய்தி குறிப்பு என்ன செய்யுதுன்னா அதை மகாலிங்கம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். நான் ஆதாரத்தோடு தான் நான் சொல்லியிருக்கிறேன் தோழர்களே. புரட்சித் தலைவரின் எளிமையை கண்டு வியந்த மலேசிய சுல்தான் தலைப்போடு நான் போட்டிருக்கிறேன். நான் சொன்னேன் இல்லையா, பக்கம் 320, 21, 22 அந்த செய்தி வந்து முழுமையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை ஏன் மாறணும் அப்படின்னு சொல்லி கிளைமாக்ஸில் கேட்கும்போது தான் சொல்கிறாரு. காந்தி சொன்னார் இல்லையா, மகாத்மா காந்தி அவர்கள் வேட்டி கட்டியதற்கு மதுரையில் வாழ்ந்த தமிழர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததோ அதே போல் எனக்கு சினிமாவில் டிக்கெட் எடுத்து வரக்கூடிய அந்த கடைசி மனிதனுடைய அவனுடைய வாழ்நிலை எப்படி இருக்கிறதோ அதுதான் என்னுடைய வாழ்க்கையாக இருக்குன்றது. இடம்தான் பெருசு, வீடு ரொம்ப சிறுசு, மனதோ மிக பெரியது. அதைத்தான் தன் வாழ்நாளில் பதிவு செய்து விட்டுவிட்டு தன்னுடைய சம்பாதித்த சொத்துக்களையெல்லாம் கொடுத்து விட்டு சென்றதைப் போல் அதுவும் காட்சிக்கு இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல், புதிதாக கட்சி துவங்கி அரசியல் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு முறை அந்த இல்லத்திற்கு போய் வாருங்கள். அப்பொழுதுதான் அந்த கட்சி தலைவர்களுடைய அருமையும் அரசியலில் அவர்கள் வெற்றியை உச்சத்தில் பெற்றுவதற்கான அருமையும் தமிழ் நிலமும் தமிழ் குலமும் உயர்ந்து இருப்பதற்கு அவர்கள் எவ்வாறெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருப்பார்கள் என்பதும் புரியும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.